கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாள் 4வது வட்டத்தில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திண்டுக்கல் ராமநாதபுரம் 4வது வட்ட செயலாளர் ரஜினி ராஜா தலைமையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மூத்த உறுப்பினர் திராவிட செல்வன் கொடியேற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து துரைப்பாண்டி இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் செயலாளர்கள் நாகராஜ், ஆறுமுகம், மாவட்ட பிரதிநிதிகள் ஆனந்தகுமார் மற்றும் பிரதிநிதிகள் குமரேசன், துணைச் செயலாளர் சிலம்பு சுரேஷ், ஸ்ரீதேவி, பொருளாளர் செந்தில்குமார், மாநகர அணி துணைத் தலைவி அழகு மீனா, வடபகுதி விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ராம்பிரகாஷ், மாநகர இலக்கிய அணி துணை அமைப்பாளர் ஜெயகீதன், செயற்குழு உறுப்பினர்கள் மோகன், அழகர்சாமி, இதயத்துல்லா, சுப்பிரமணி, கிருஷ்ணமூர்த்தி, சங்கர், சிக்கந்தர் பாஷா, ரவி, கண்ணன் உட்பட மகளிர் அணியைச் சேர்ந்த அன்னபூரணி, பிரேமா ஆகியோர் இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். கொடியேற்று நிகழ்ச்சி முடிந்தவுடன் துரைப்பாண்டி மூத்த உறுப்பினர் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கி கழகத் தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர்.
வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா, வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி.
வீர தீர தியாக அதிபதி தளபதி தங்க தளபதி யூக வியூக தேக புஜபதி தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.